Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
பாரதி ராஜா இப்படி 16 வயது நிலை என்ற படத்தில் வேறு ஒரு புது சினிமாவை காண்பித்தாரோ, டிராமா டைப் படங்களை எப்படி பாலச்சந்தர் தந்தாரோ, சோசியல் டைப் படங்களை எப்படி ஸ்ரீதர் தந்தாரோ, அதே போல ரயிலில் கல்லூரி மாணவர்கள் பயணிப்பதை வைத்து படம் எடுப்பதை பார்த்ததுமே மக்களுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அப்படித்தான் டி ராஜேந்தரின் ஒருதலை ராகம் வெற்றி பெற்றது என்று பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு கூறியிருக்கிறார். நடிக்க வரணும்னு எண்ணம் இல்லாம டைரக்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் ஆர்வமா இருந்தாரு டி ராஜேந்தர். அப்போதுதான் ஒருதலை ராகம் படம் அவருக்கு கிடைக்குது. இதற்காக சென்னைக்கு கிளம்ப முடிவு செஞ்சாரு. அதற்கு முன்பு முகத்துக்கு ஷேவ் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சலூனுக்கு போக நினைக்கிறார் டி ராஜேந்தர். அப்போது அவரது வீட்டில் உள்ளவர்களே உனக்கு தாடியெல்லாம் ஒரு கேடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்படி கேட்டதும் சுருக்குன்னு மனசு குத்துற போல டி ராஜேந்தருக்கு இருந்ததா. அதனால இந்த தாடியுடனே சினிமாவில் ஜெயித்து காட்டுற, அதன் பிறகு தாடி எடுப்ப அப்படின்னு வைராகியத்தோட முடிவெடுத்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு சென்னைக்கு வந்து தயாரிப்பாளர்களுக்காக எங்கெங்கோ முயற்சிக்கிறாரு. இப்ராஹிம் என்ற தயாரிப்பாளர் கிடைக்கிறாரு. கிராமத்துக்காரனான இப்ராஹிமனுடைய கிராமத்துல தங்கி கதை சொன்னார். அவர் வயல்வெளிக்கு சென்றால் அவருடனேயே சென்று ஒரு தலைராகம் படத்தின் கதையை சொல்லி பாடல்களை பாடி காட்டியிருக்கிறாரு டி ராஜேந்தர். இப்ராஹிம் என்பவர் சினிமாவை சார்ந்தவர் கிடையாது. அவருக்கு படம் எடுக்க வேண்டிய எண்ணமும் கிடையாது. டி ராஜேந்தர் கதை சொன்ன விதமும் பாட்டு பாடி காட்டிய விதத்தையும் பார்த்துட்டு உனக்காக படம் எடுக்கிற அப்படின்னு ஒத்துக்கிட்டாரா. ஒரு வழியா தயாரிப்பாளர் கிடைச்சிட்டாரு. இதற்கு பிறகு படப்பிடிப்பு துவங்குது. ஆனா அப்போதிருந்த 1-2 நடிகர்களை தவிர நிறைய புதுமுகங்களை தான் நடிக்க வச்சிருந்தாரு. கல்லூரி மாணவர்கள் ரயிலில் செல்வதை வைத்தே அந்த படத்தை எடுத்திருந்தாரு. இவரும் அதுல நடிச்சிருந்தாரு. ஆனா இந்த ஒருதலை ராகம் படத்துக்கு வியாபாரமே ஆகல. சேது படத்துக்கு வந்த நிலைமைதான் இதுக்கும் அப்போ ஏற்பட்டுச்சு. இப்ராஹிம் பெரிய போராட்டத்திற்கு பிறகு தேட்டருக்கு கொண்டு வந்தாரு. ஆனா தேட்டர்ல கூட்டமே வரல. இதனால இப்ராஹிம் மனவேதனைக்கு உள்ளானாரு. ஆனா அடுத்தடுத்த நாட்கள்ல அந்த படம் பயங்கரமா பிக்கப் ஆயிடுச்சு. இதுக்கு காரணம் பாரதி ராஜா எப்படி 16 வயது நிலை என்ற படத்துல வேற ஒரு புது சினிமாவை காண்பித்தாரோ, டிராமா படங்களை எப்படி பாலச்சந்தர் தந்தாரோ, சோசியல் படங்களை எப்படி ஸ்ரீதர் தந்தாரோ, அதே மாதிரி ரயில்ல கல்லூரி மாணவர்கள் பயணிப்பதை வச்சு படம் எடுப்பதை பார்த்ததும் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிடுச்சு. அந்த ஒரே ஒரு படத்துல பெரிய ஸ்டாரா மாறிட்டாரு டி ராஜேந்தர். அந்த படத்துல பூவிக்கிற கேரக்டர்ல நடித்திருப்பவர் தான் உஷா. இருவரும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இன்று வரை மனைவி உஷா, இலக்கியா, சிலம்பரசன், குரலரசன் என்று குடும்பத்துடன் பிரியமாக வாழ்ந்து வருகிறார் டி ராஜேந்தர். அதற்கு பிறகு மனைவிக்காகவே உயிருள்ளவரை உஷா என்ற படம் எடுத்தார். இன்று வரை மனைவியுடன் பாசமுடன் தான் இருக்கிறார் டி ராஜேந்தர். ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடிய மனிதராக டி ராஜேந்தரை பார்க்கிறார்கள். ஒரு சிலருக்கு மட்டும்தான் இப்படி சினிமாவில் பெயர் உண்டு. சிவகுமார், மம்மூட்டியை அப்படி சொல்லலாம். அந்த வரிசையில் டி ராஜேந்தரும் உள்ளார். உஷா என்ற பத்திரிகையும் டி ராஜேந்தர் நடத்தினார். ஆனால் இப்போது அந்த பத்திரிகை வருவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.